இயற்கை நமக்கு என்னவெல்லாம் புரிய வைக்கிறது தெரியுமா? வாங்க, இயற்கை நமக்கு கற்றுத்தந்த பாடங்கள் நிறைய இருந்தாலும் நூல் இலையில் உயிர் பிழைத்த நண்டு சொல்வதை கேட்கலாம். வீடியோ உள்ள போகும் முன்னே சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர ஆல் ஐ கிளிக் செய்யுங்க. வாங்க, நண்டும் நாரையும் நமக்கு சொல்லும் நல்ல கதை நீதியை கேட்போமா? ஒரு நாள் கிராமத்தில் ராமனுக்கு வேலை இல்லை. நல்ல மழை. 2 நாளுக்கு முன்பு ராமன் தன் நண்பர்களோடு குளத்துக்கு சென்றான். அங்கு நிறைய மீன்கள் இருப்பதை கண்டு வலை வீசினார்கள். அதை கண்ட மீன்களின் நண்பன் நண்டு மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தது. நாளைக்கு இங்கே வந்து மீண்டும் மீன் பிடிக்கலாம் என தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். இதை கண்ட நண்டு மீண்டும் வருந்தியது. இதை வேடிக்கை பார்த்த நாரை கொக்கு எனன நண்டு அண்ணா வருத்தமாக இருக்கீங்க என்றதும் நண்டு சொன்னது, மீன்கள் என் நண்பர்கள். இன்று வலைவீசி மீன்பிடித்த சதிகாரர்கள். நாளையும் வருவாதாக பேசி போகிறார்கள் என்றது. சரி, உங்க கவலைகள் தீர நான் ஒரு யோசனை சொல்கிறேன் என்றது. சரி சொல் என்றது நண்டு சோகமாக. நான் அனைத்து மீனையும் கொண்டு சென்று பக்கத்து குளத்தில் விட்டுவிடுகிறேன். மீன் பிடிக்க வந்தவர்கள் இல்லை என போன பிறகு மீண்டும் இந்த குளத்திற்கு வரலாம் என சதி வலை விரித்தது நாரை கொக்கு. வேறு வழியின்றி அனைத்து மீனும் தப்பிப்பதாக நினைத்து நாரை பேச்சுக்கு தலை அசைத்தது. தந்திர நாரை தனக்குள் சிரித்தது. எல்லாரும் மாட்டிக்கிட்டங்க. ஏ. உடனே மீன்களை அடுத்த குளத்தில் விட நாரை தயாரானது. ஒரு ஒரு மீனாய் வாயில் கவ்வி சென்றது. மீதம் இருப்பது கடைசியாக நண்டு மட்டுமே. நாரையை நம்பி நண்டும் போகும் வழியில் தான் தெரிந்தது பொல்லாத நாரை பற்றி நண்டுக்கு. எல்லா மீனின் எலும்பு கூடும் நண்டுக்கு பெரிய அதிர்ச்சியை தந்தது. உடனே எல்லா மீனையும் ஒரு மீன் கூட இல்லாது நாரை தின்றதை நண்டு உணர்ந்து கோபத்தின் உச்சத்தில் நண்டு நாரையின் கழுத்தை சுழட்டி நசுக்கி கொன்றது. உரிய நேரத்தில் நண்டு செயல்படாமல் இருந்திருந்தால் உயிரே போயிருக்கும் அல்லவா? எவ்வளவு பெரிய நெருக்கடியிலும் புத்திசாலித்தனமாக இருக்கும் பிள்ளை பிழைத்துக் கொள்ளும் என்பார்கள் முன்னோர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்தது போலவே மற்றுமொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறோம் நம்பிக்கை நடையுடனே.